அனைவருக்கும் வணக்கம். கடந்த 5ஆம் தேதி தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் செய்தியாளர்களிடம் ஆம்ஸ்ட்ராங் கொலை காரணமான கொலைக்காரர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும், ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துக்கும் தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எங்களுக்கு உள்ளது, ஆருத்ரா கோல்டு நிறுவனத்துக்கும் பாரதிய ஜனதா பிரமுகர்களுக்கும் தொடர்பு இருக்குமா என்ற கோணத்திலும் காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். நேற்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் இல்லத்துக்கு சென்று அவரது உருவப்படத்துக்கு அஞ்சலி செலுத்தினார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலையிடம் செய்தியாளர்கள் செல்வ பெருந்தகை சொன்ன குற்றச்சாட்டுக்கு உங்களது பதில் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அண்ணாமலை அவர்கள், செல்வ பெருந்தகை முன்னாள் ரவுடி, அவருக்கு ரவுடிகளோடு ஒரு நெட்வொர்க் இருக்கலாம், ஒரு தொடர்பு இருக்கலாம், அது மூலமாக அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் தமிழகத்தின் கூடுதல் டிஜிபியா செல்வ பெருந்தகை விசாரித்திருப்பார், அதனால தெரிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் செல்வ பெருந்தகைகிட்ட தான் கேட்கணும். ஒரு முன்னாள் ரவுடி, அவரும் ஆள் வச்சு கூட செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற விதத்தில் அண்ணாமலை வந்து பதிலடியாக செல்வ பெருந்தகைக்கு சொல்லியிருந்தார். அடுத்து அண்ணாமலைக்கு பதிலளிக்கும் விதமாக செல்வ பெருந்தகை அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். செல்வ பெருந்தகை இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொன்னார்னா, அண்ணாமலை நீலாம் ஐபிஎஸ் படிச்சியா எப்படிப்பா அப்படின்னு பொசுக்குன்னு கேட்டுவிட்டாப்புல. கேட்டு என்ன சொன்னார்னா, என் மேலே நான் ரவுடிங்கிறத நீ நிரூபி, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் நீ நிரூபியா, நான் ரவுடிங்கிறத, நாங்களாம் காந்தி வழியில் வந்தவங்க, நாங்கள்லாம் அஹிம்சை வழியில் வந்தவர்கள் அப்படின்னு செல்வ பெருந்தகை கோபமாக பேட்டி கொடுத்தாரு. அதுக்கும் ஒரு படிக்கு மேலே போய் அண்ணாமலை என் மேலே அவதூறு பரப்பியிருக்காரு, நான் ஒரு தலித்துங்கிறதுனால அவதூறு பரப்பியிருக்காரு, எங்களுக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கு, அம்பேத்கர் தந்த சட்ட பாதுகாப்பு இருக்கு, அண்ணாமலை மேலே நாங்கள் வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு பண்ணோம்னா அண்ணாமலை ஜெயிலுக்கு தான் போனோம், ஆனால் நான் அதை பண்ணலை அரசியல் நாகரிகம் கருதி அப்படின்னு கடும் கோபத்தில் இன்னைக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. பேட்டி கொடுத்த ஒரு சில மணித்துளிகளில் அண்ணாமலை ஒரு ட்வீட் போட்டாப்ல, நான் சொன்னது உண்மை, நான் என்னைக்கும் உண்மைக்கு புறம்பா போய் சொன்னாதான் மன்னிப்பு கேட்கணும், அதனால மன்னிப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை, மீண்டும் சொல்கிறேன் செல்வ பெருந்தகை ஒரு முன்னாள் ரவுடி தான் அப்படின்னு சொல்லிட்டாப்ல. சொன்னது மட்டும் இல்லாமல் செல்வ பெருந்தகை ஏன் முன்னாள் ரவுடின்னு சொல்றோம், செல்வ பெருந்தகை மேலே என்னெல்லாம் வழக்கு இருக்குங்கிறதையும் அண்ணாமலை தனது ட்விட்டரில் வெளியிட்டிருக்காரு. செல்வ பெருந்தகை நினைச்சிருப்பாரு, அஞ்சலி செலுத்த போனோமா செவனேன்னு வந்தோமா இருந்தோம் இல்லையே, தோழமை சுட்டுத்தலைவங்க பேரில் நம்ம ஆட்சிக்கு ஒரு முட்டு கொடுப்போம், எல்லாம் காப்பாற்றுவங்க பேரில் பேட்டி கொடுத்து இப்படி நம்மளே வலையில சிக்கின கதையாக ஆகி போச்சேன்னு நினச்சிட்டு இருப்பாரு. வடிவேல் ஒரு படத்தில் சுந்தர் சி படத்தில் சொல்லுவாப்புல, நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா என் ஏரியாவுக்கு வந்து பாடா, என் தெருவுக்கு வந்து பாடா, என் வீட்டுக்கு வந்து பாடான்னு சொல்லுவாப்புல. அதே கதையாக செல்வ பெருந்தகை கதை ஆகிப்போச்சு. செல்வ பெருந்தகை ஒரு குற்றச்சாட்டு சொன்னார், அதுக்கு அண்ணாமலை பதில் சொன்னார். அதோடு விட்டுருந்தா பிரச்சனை முடிஞ்சுது. வீராப்பா அன்னைக்கு செய்தியாளர்களை கூட்டு வச்சுட்டு, யாரை பார்த்து யார் ரவுடிங்க, நான் யார் தெரியுமா காந்தி வெளியே வந்தவன், என் மேலே அவதூறு பரப்புற வன்கொடுமை சட்டத்தில் புகார் கொடுத்தோம்னா அண்ணாமலை ஜெயிலில் இருக்கக்கூடிய நிலைமை வரும், சட்டப்படி அவரை சந்திப்போம், மன்னிப்பு கேட்கலன்னா அவ்வளோதான் அப்படின்னு வீராப்பா பேசின செல்வ பெருந்தகைக்கு, ஐயா நான் சொன்னது உண்மைதான், நீ ரவுடி தான்யா, இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்க அகிம்சை வழியில் வந்த செல்வ பெருந்தகை அவர்களே அப்படின்னு அண்ணாமலை செல்வ பெருந்தகை வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றி விட்டார். செல்வ பெருந்தகை அவர்கள் கடந்து வந்த பாதை அண்ணாமலை அவர்கள் ட்வீட் பண்ணியிருக்காப்ல. ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு, அதில் முக்கிய குற்றவாளி. 2001 வழக்கு எண் 24A/2001 CBI வழக்கு, ஊழல் தடுப்புச் சட்டம் 1988 பிரிவு 13(2). 2003 வழக்கு எண் 136/2003 இபிகோ 307 கொலை முயற்சி. 2003 வழக்கு எண் 138/2003 தாக்குதல். அடுத்தது 2003 வழக்கு எண் 277/03 கொலை மிரட்டல் வழக்கு. அதே வருஷம் 2003 வழக்கு எண் 451/2003 இபிகோ 324 பயங்கர ஆயுதங்களால் தாக்குதல், இபிகோ 506 கொலை மிரட்டல், வெடிபொருட்கள். இந்த வழக்குலாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐயா செல்வ பெருந்தகை மேலே குண்டர் சட்டத்தில் போட்டு குண்டர் சட்டம் போட்டு சிறையிலையும் அடைச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இதோடு முடிஞ்சுன்னு பார்த்தாங்க வழக்கு, இன்னும் லிஸ்ட் இருக்குது. அவர் சொன்னார்ல, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் கதையாக தான் அவரோட கதை இருக்குது. 2008 வழக்கு எண் 1464/2003 இபிகோ 147 கலவரம் செய்தல், இபிகோ 148 பயங்கர ஆயுதங்களால் கலவரம் செய்தல், இபிகோ 506 கொலை மிரட்டல், கொலை முயற்சி வழக்கு, கொலை மிரட்டல் வழக்கு, பயங்கர ஆயுதங்களால் தாக்கிய வழக்கு, பயங்கர ஆயுதங்களை பயன்படுத்தி கலவரம் செய்த வழக்கு, வெடிப்பொருட்கள் வழக்கு, கொலை வழக்கு என பல வழக்குகள். சமூகத்தில் மோசமான குற்ற வழக்குகள் தான். குறிப்பாக கொலை மிரட்டல் வழக்குகள் மட்டுமே 3 வழக்குகள் அவர் மீது தொடரப்பட்டிருந்தன. இது தவிர ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு, குண்டாஸ் வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தது இல்லை என்கிறாரா அண்ணாமலை கேட்கிறார் செல்வ பெருந்தகைட்ட. குண்டாஸ் வழக்கில் நீர் கைது செய்திருந்தாங்களா, அது இல்லைன்னு உங்களால் மறக்க முடியுமா? இவரை ரவுடின்னு சொல்லாமல் மகாத்மா காந்தினா சொல்ல முடியும்? அரசியல் லாபங்களுக்காகவும் தன் மீது உள்ள குற்றங்களுக்காகவும் தண்டனையிலிருந்து தப்பிக்க தனது கொள்கைக்கு நேர் எதிர கொண்ட காங்கிரஸ் கட்சியில் இணைந்து காந்தி வழியில் வந்தவன் என்று நாடகமாடி கொண்டிருக்கிறார் செல்வ பெருந்தகை. செல்வ பெருந்தகை அவர்கள் குற்றவாளி பட்டியலில் இருந்தவர் என்ற கருத்திலிருந்து நான் பின்வாங்க போவதில்லை. செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் வழக்கமே எனக்கில்லை. திரு செல்வ பெருந்தகை அவர்களே, எங்கு வேண்டுமான வழக்கு தொடரட்டும், அவரை நீதிமன்றத்தில் சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று அண்ணாமலை அன்னைக்கு பதிலடியாக செல்வ பெருந்தகைக்கு சொல்லிட்டாப்ல. செல்வ பெருந்தகை எப்போ வழக்கு தொடர போறாரு, அண்ணாமலை மேலே என்ன சட்டத்தின் கீழ் வழக்கு போட போறாருன்னா ஆர்வமாக அண்ணாமலை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. பார்ப்போம். செல்வ பெருந்தகை இப்போ தான் யோசிச்சுட்டு இருக்காப்ல, சிவனேன்னு அஞ்சலி செலுத்த போயிட்டு வந்து சும்மா இருந்திருந்தோம்னா பிரச்சனை இல்லை, தோழமை சுட்டுதல் நம்ம அண்ணன் திருமாவளவனுக்கு தான் செட் ஆகும். அவரே சிஷியனா அவரை ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தா இப்படி ஆகிட்டேன்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பாப்புல. சரி, என்ன இருந்தாலும் வலையில் சிக்கிய வண்டா அண்ணன் செல்வ பெருந்தகை இருக்கார். அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.